கேரளாவை கவர்ந்த ஜார்ஜ் மரியன். ஜார்ஜ் மரியன் கைதி படத்தோட கிளைமேக்ஸ்ல அதகலம் பண்ணியவர். லியோ படத்துலயும் விஜய் வீட்டுக்கு காவலாளியா வந்து பட்டையை கிளப்புனவர். அண்மையில மலையாளத்துல வெளியாகி வசூல் சாதனையை படைச்சிட்டு இருக்கும் மஞ்சுமல் பாய்ஸ் மூலமா மீண்டும் பிரபலமாகியிருக்காரு. மலையாளத்துல வெளியாகி கேரளாவை விட தமிழ்நாட்டுல வெற்றிகரமா ஓடி வசூல் வேட்டையை நடத்திட்டு இருக்கு மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம். கொடைக்கானல் குணா குகையில நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்துல நிறைய தமிழ் நடிகர்களும் இருக்காங்க. அவர்கள நடிகர் ஜார்ஜ் மரியனும் ஒருவர். படத்துல ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சாலும் அதிக தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுல நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தாரு. அவர் யாருன்னு இப்ப பார்க்கலாம். கைதி திரைப்படத்துக்கு முன்னாடி கலகலப்பு உட்பட பல படங்கள்ல காமெடி கேரக்டர்கள்ல கிட்டத்தட்ட 100 படங்கள் வரை நடிச்சிருக்காரு ஜார்ஜ் மரியன். இதுல சில படங்கள்ல அவரது காமெடி மற்றும் ஆக்ஷன் அதிக பாராட்டுகளை பெற்றிருக்கு. நாடக நடிகராயிருந்து திரையுலகிற்கு வந்தவர் ஜார்ஜ் மரியன். பார்த்திபன் நடிப்பில் தங்கர்பச்சான் இயக்கத்தில் வெளிவந்த அழகி திரைப்படத்துல தான் ஒரு ஆசிரியர் வேடத்துல அறிமுகமானாரு. தொடர்ந்து சாமுராய், சொல்ல மறந்த கதை, ஜே ஜே, சண்டகோழி, காஞ்சிவரம், மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள், மௌனகுரு, தீயா வேலை செய்யணும் குமாரு, சைவம், காவிய தலைவன் உட்பட பல திரைப்படங்கள்ல நடிச்சாரு. ஜார்ஜ் மரியனோட காமெடி நடிப்பு விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கும் வகையில இருந்துச்சுன்னா அது சுந்தர் சி இயக்கத்துல உருவான கலகலப்பு திரைப்படம் தான். இந்த படத்துல அவர் ஒரு போலீஸா நடிச்சிருப்பாரு. ஆனா ஜார்ஜ் மரியனுக்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்தது என்னவோ கைதி தான். குறிப்பா கிளைமேக்ஸ் காட்சிகள்ல மிஷின் துப்பாக்கி இருப்பதை கார்த்தியிடம் சொல்லி அது மூலமா காவல் நிலையத்தை தாக்க வந்த வில்லன் கூட்டத்தை ஒட்டுமொத்தமா சிதைப்பதற்கு காரணமா இருந்தாரு. இந்த படம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம்தான் ஜார்ஜ் மரியன் என்றால் யார் என்பது பலருக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறம் அவர் விஜயின் பிகில், ரஜினியின் அண்ணாத்த, நாய்சேகர் உட்பட பல படங்கள்ல நடிச்சாரு. தற்போது கூட அவர் இந்தியன் 2 உட்பட ஒரு சில படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. இதற்கு மத்தியில கைதி படத்தோட நெப்போலியன் கேரக்டர்ல அவர் விஜயோட லியோ படத்திலையும் நடிச்சிருக்காரு. ஜி சினிமா விருது, ஆனந்த விகடன் விருது உட்பட விருதுகளையும் ஜார்ஜ் மரியன் பெற்றுள்ளார். அப்படி ஒரு சூழலில்தான் தற்பொழுது மலையாளத்துல வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவிலும் ஜார்ஜ் மரியனுக்கு ஒரு நல்ல பெயரை எடுத்து கொடுத்திருக்கு. காமெடிகளில் கலக்கிய ஜார்ஜ் மரியன் இந்த படத்துல குணச்சித்திர கதாபாத்திரத்துல பட்டையை கிளப்பியிருந்தாரு. இது மூலமா மோலிவுட்ல பெரும் கவனத்தை பெற்றுள்ளார் அப்படின்னே சொல்லலாம்.